யார்? ஈஸ்வரன். எப்படி முடிக்க போறார் தெரியுமா? முதல்ல சொன்ன கலங்க வைப்பவன், கலங்குபவன், கலங்கி இருப்பவர்கள் விட்டுடு, தியாஜ்யம், அவங்க கிட்ட போகாதே. அப்ப யார சுவாமி பற்றணும்? ஆமா, நீ நல்ல சேத்தனன், நீ யார பற்றணும் தெரியுமா? தெளிவிக்கிறவன், தெளிந்தே இருப்பவன். தெளிவிக்கிறவன் யார்? ஆச்சாரியன். தெளிந்தே இருப்பவன் யார்? நீ கிடைப்பையான எப்பவும் காத்துக்கொண்டு பல அவதாரங்களை எடுத்து எதிர் சூழல் புக்குன்னு காத்துட்டு இருக்கிற ஈஸ்வரன். அப்ப யார பற்றணும்? ஈஸ்வரனையும் ஆச்சாரியனையும் பற்று. அச்சித் சுகத்தையும் சம்சாரிகளையும் விடு. இவ்வளவுதான். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மூன்றாவது பொருள் இதைத்தான் சொல்லுது. இப்ப படிக்கலாம், படிச்சா நீங்க புரிஞ்சுக்கலாம். என்ன அவரும் கலக்குகிறவனும் கலக்குகிறதும் கலங்கி கிடக்கிறவர்களுக்கு தெளிவிக்கிறவனும் தெளிகிறவனும் தெளிந்திருக்கிறவனுமாயிரே இருப்பது சொன்னார். எல்லாரும் எதிரில் பார்த்தாங்க, சுவாமி இது ரொம்ப கலக்கலா இருக்கு, இவ்வளவு கலக்கலா சொன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா அவர் விவரிக்கிறார் பாருங்க. இதில் கலங்குகிறது ஜீவாத்மா, கலக்குகிறது அச்சித்து, கலங்கி கிடக்கிறார்கள் சம்சாரிகள். பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மூணு சொல்லிட்டார் பாருங்க. ஜீவாத்மா தான் கலங்குகிறான், கலக்கிறது எது? அச்சித் சம்பந்தம். யார் எந்த குரூப்ல போய் சேர்ந்துட்டான்? கலங்கியே கிடக்கிற குரூப் சம்சாரிகள், அதுல போய் சேர்றான். தெளிவிக்கிறவன் ஆச்சாரியன், அவர் தானே தெளிவிக்கிறார். தேகம் வேறு ஆத்மா வேறு, பரமாத்மாவை சென்று அடையணும்னு தெளிவிக்கிறான். யார் தெளிகிறான்? இதே ஜீவாத்மாவை சேத்தனன் என்று தன்னுடைய சைத்தன்ய ஞானத்தை இவனால தெளிகிறான், அதனால சேத்தனன். தெளிந்திருக்கிறான் ஈஸ்வரன். அவரு இந்த சம்பந்தமே இல்லாம தனியா நின்னுட்டு இருக்கார். எது காத்துட்டு இருக்கார்? ஒருத்தன் தெளிஞ்சு வருவானானே பார்த்துட்டு இருக்கிற தெளிந்தே இருக்கிறவன், அதனால ஈஸ்வரன். ஆகையால் ஆச்சாரிய உபதேச முகேன தெளிந்தவன் கலங்குகிற தன்னையும் கலக்குகிற பிரகிருதியையும் கலங்கி கிடக்கிற சம்சாரிகளையும் தஞ்சம் அன்று என்று கைவிட்டு விட்டுணோன்ட்டார். யாரை விடணும்? கலங்குகிற தன்னையும். இந்த ஜீவாத்மா கலங்கறதுக்காக பிறக்கலை அப்படின்னு அதை விட்டுறணும். அடுத்தது.